Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஈஸியான ஹெல்த்தியான snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். உடம்புக்கு ஆரோக்கியமான கருப்பு உளுந்து வச்சு ஒரு லட்டுவும், அது மட்டும் இல்லாமல் நம்ம கீரை சேர்த்த ஒரு துவரம்பருப்பு வடையும், ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப சூப்பரான ரெசிபி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ கருப்பு உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து தண்ணியில் சேர்த்து நல்லா கழுவிட்டு ரெண்டு நாள் நல்லா நிழல்லே உலர்த்தி நல்லா இந்த மாதிரி சலசலன்னு இருக்கிற மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து கடாய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா அதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். உளுந்து நல்லா வந்து செவந்து வர்ற அளவுக்கு நல்லா மணமாக வர்ற அளவுக்கு வறுத்தாதான் லட்டு நல்லா வாசனையாக இருக்கும். கருகி போயிடக்கூடாது, பொறுமையாக வறுக்கணும். நல்லா செவந்து வரும்போது அந்த வாசனை வரும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் இதை வந்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ உளுந்து வறுத்த மாதிரியே பொட்டுக்கடலை வந்து அரை கப் எடுத்து அதையும் சேர்த்து லேசாக சூடு வந்துட்டு வறுத்ததுக்கப்புறமா அதை மாற்றிக்கலாம். பொட்டுக்கடலை சீக்கிரமே நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். அதையும் வேறு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜார் நல்லா வந்து வெயிலில் வச்சு காய வச்சு தொடச்சதுக்கப்புறமா ஈரம் இல்லாமல் அதில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஈஸியாக அரைஞ்சிருங்க. உளுந்து வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும். அதனால் நம்ம சளிச்சு சளிச்சு தான் எடுத்து லட்டு பிடிக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது ஒரே மாதிரி ஈவனாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சலலை போட்டு சளிச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் மறுபடியும் அரைச்சிட்டு கூட அந்த சளிச்சு சளிச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லேசாக பொடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. இது வெல்லம்ங்கிறதுனால மட்டும் நல்லா நல்லா நைஸ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் போட்டுக்கிட்டேங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கப்புறமா மாவு கூடவே சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சோடனே கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நெய் வந்து நல்லா உருக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு நல்லா உருக்கிட்டு சூடானதுக்கப்புறமா அதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டே இருக்க வேண்டியதாங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். சாஃப்டாக நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். இப்போ நம்ம இன்னும் நமக்கு சத்தாக சாப்பிட்றதுக்காண்டி ஒரு அஞ்சாறு பாதாம் எடுத்து நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இருபது பாதாம் கூட நீங்கள் பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக பொடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த லட்டு இதை நீங்கள் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இடுப்பெலும்பு, கை கால் வலி, மூட்டு வலி இவங்கெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிங்கன்னா லட்டு வந்து ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும். லட்டு பிடிச்சதுக்கப்புறம் உடையவே உடையாது. அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இது பெண் குழந்தைங்களுக்கு இது செஞ்சு வீட்டில் வச்சுட்டு அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு லட்டு சூப்பராக செஞ்சாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த லட்டெல்லாம் எடுத்து நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு கிளாஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி சூப்பராக வச்சுக்க போகிறேன். எப்பப்போ குழந்தைங்க கேட்குறாங்களோ அப்போல்லாம் நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். நமக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும்போது கூட நம்ம க மற்றதெல்லாம் ஒரு ஹைஜீனிக் இல்லாதெல்லாம் சாப்பிடாம வீட்டில் இருக்கிறத ஹெல்த்தியானதை நம்ம வந்து எடுத்து சாப்பிடும்போது நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாதாரண கருப்பு உளுந்து அப்படிங்கிறது நினைக்காம ரொம்ப சத்தானது அப்படின்னு நினச்சி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன ரெசிபி பார்க்கலான்னா வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து துவரம்பருப்பு, அதாவது நம்ம ரேஷனில் வாங்கின பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு மூணு டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுடர் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம், ஏன்னா பருப்பு சேர்த்ததுனால. இப்போ நம்ம பருப்புலேருந்து தண்ணியெலாம் நல்லா வடிச்சிட்டு இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த துவரம்பருப்பு மேக்ஸிமம் ஒரு மூணு மணி நேரம் ஊறினாலும் போதும், இல்லை நாலு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா கூட நல்லாயிருக்கும். அதை விட தாண்டி போயிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இதுதான் பக்குவம். எல்லாத்தையும் அரைச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இது கூட என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பொடியை கட் பண்ண பச்சை மிளகா, நம்ம ஏற்கனவே காரத்துக்கு மிளகா போட்டிருக்கோம், அதனால் ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா பருப்பு நம்ம சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேர்க்கக்கூடிய கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடிச்ச அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ பெருங்காய பவுட்ரு சேர்த்தாச்சு. நல்லா வந்து கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். நல்லா அமுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுங்க. அப்போ தான் நமக்கு வடை தட்டும் போது நமக்கு வெங்காயமெல்லாம் நல்லா கீரை வெங்காயம்லாம் சாஃப்ட் ஆகிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஈவனாக கலந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு உருண்டைகள் கையில் உருட்டிட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே எப்படி வடை செய்வோமோ அதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம், மசாலா வடை மாதிரி. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஒரு வடைகளாக எடுத்து போட்டுக்கலாம். வடை வந்து நல்லா வேகிறதுக்கு இடமாவும் பாத்திரமாக வச்சுக்கோங்க. நல்லா வந்து திருப்பி விடுற மாதிரி இடம் விட்டு நீங்கள் வடை தட்டி போடுங்க. அப்போ தான் ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா கரெக்டாக வேக வச்சு வடை எடுக்க முடியும். நீங்கள் வடை வந்து எண்ணெயில் தட்டி போட்டோடனே அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கி மேல் சைடு இல்லைன்னா உள்ளே எல்லாம் நல்லா ஒரே மாதிரி வேகும். இல்லைன்னா மேலே வந்து கலர் வந்துடும், உள்ளே மாவாக இருக்க சான்ஸ் இருக்குது. எனது துவரம்பருப்பில் செய்கிறோம் இல்லையா, அதனால இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வேக வச்சதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயெல்லாம் நல்லா செவந்துருச்சு வடை அப்படின்னா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி கடலை கடலை பருப்பில் மசாலா வடை பண்ணுறோமோ அதே மாதிரி துவரம் பருப்பில் ரொம்ப கீரை சேர்த்து இந்த வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும், டேஸ்ட் மாறவே மாறாது. வீட்டில் பருப்பு நம்ம ரேஷனில் வாங்கின பருப்பெல்லாம் அப்படியே இருக்குது, என்னங்க பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சூப்பரான வடை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இன்னைக்கு குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் லீவ் லீவில் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்க்குறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நிச்சயமாக செஞ்சு கொடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.